ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், நீங்கள் எல்லாரும் Vikshit Bharath Buildathon 2025 பற்றி கேள்விப்பட்டீங்களா? எஸ், நம்ம நாடு 2047க்குள்ளே ஒரு தன்னிறைவை அடையணும், அதாவது செல்ஃப் சஸ்டைனபிலிட்டியை அடையிறதுக்கான ஒரு சிந்தனை போட்டி தற்போது நடந்துக்கிட்டு இருக்கு. அதுக்கு டீச்சர்ஸ் அண்ட் ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் செய்ய வேண்டியது vbb.mic.gov.in அப்படின்ற இணையதளத்தில் போயிட்டு உங்களுடைய பள்ளியை ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ஃபஸ்ட் இதில் ஸ்கூல் டீச்சர் ரிஜிஸ்ட்ரேஷனுக்கு நம்ம பள்ளியினுடைய யூடைஸ் கோடை போட்டு நெக்ஸ்ட் கொடுத்தீங்கன்னா state, district, taluka, pincode, school name, school type, என்னென்ன ஸ்கூல் டைப்பு, கவர்மெண்ட் ஸ்கூலா, எய்டட் ஸ்கூலா, ப்ரைவேட் ஸ்கூலா, இந்த மாதிரி. அப்புறம் ஸ்கூல் போர்டு சிபிஎஸ்சியா, ஸ்டேட் போர்டா, அந்த மாதிரி. கடைசியாக ஸ்கூலோட அட்ரஸ் கொடுத்துட்டு ப்ரொசீட் கொடுத்தீங்கன்னா நெக்ஸ்ட் பேஜில் ஸ்கூலோடைய mail ID, mobile number, WhatsApp number இதெல்லாம் காமனாக கேட்குறாங்க. ஸோ எதுக்காகனா ரிஜிஸ்டர் பண்ண உடனே இது சார்ந்த யூசர் ஐடி, பாஸ்வேர்டெலாம் அந்த மெயில் ஐடிக்கு வந்துடும். இப்போ நம்மளுடைய லாகின் ரெடி ஆகிடுச்சு. இந்த லாகினை வச்சு நான் ஏற்கனவே சொன்ன அந்த வெப்சைட்டினுடைய ஸ்டார்டிங்லேயே ரிஜிஸ்டருக்கு பக்கத்துலேயே லாகின் இருக்கும் இல்லையா, அந்த லாகினில் போயிட்டு நீங்கள் நம்ம பள்ளியில் இருக்கக்கூடிய 6லிருந்து 12ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய மாணவர்களை ரிஜிஸ்டர் பண்ணிக்கலாம். இதுக்கு டீம் இருக்கா? எஸ், ஒரு டீமில் 5லிருந்து 7 மாணவர்கள் வரைக்கும் கலந்து கொள்ளலாம். எத்தனை டீம்? வரம்பே இல்லைங்க, எவ்வளோ டீம் வேணாலும் நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கலாம். சரி, நம்ம இப்போ எதுக்காக இந்த ரிஜிஸ்ட்ரேஷன் லாகின்லாம் பண்ணி டீம்ஸ் எல்லாம் க்ரியேட் பண்ணுறோன்னா, இந்த போட்டியோட நோக்கம் என்னென்னா, பள்ளிகளில் நுட்பங்களுடன் கற்றல், கற்பித்தல் மற்றும் ப்ராப்ளம் சால்விங் மாணவர்களிடத்தில் கொஞ்சம் மோட்டிவேட் பண்ணி இதை ஊக்குவிக்கிறதுக்கு, பகுப்பாய்வு சிந்தனை, அனலிட்டிக்கல் திங்கிங்கு, அப்புறம் வந்து க்ரியேட்டிவிட்டி, இதெல்லாம் மாணவர்களிடையே உற்பத்தி பண்ணுறது. இப்படி கிட்டத்தட்ட நம்ம நாட்டின் முன்னேற்றத்திற்காக 1 கோடி மாணவர்களை படைப்பாற்றலுடன் சிந்தித்து தீர்வுகளை உருவாக்க தூண்டுதல் தான் இதனுடைய நோக்கம். ஸோ இது வந்து ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் பேசிஸில் அவங்க புதுமைகளை படைக்கிறதுக்கும் நம்ம கலாச்சாரத்தை இன்னும் மேம்படுத்துறதுக்கும் இந்த போட்டிகள் கட்டாயம் உதவும். என்னென்ன கருப்பொருட்கள், தீமெல்லாம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளூர் உற்பத்திக்கு குரல் கொடுப்போம் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த லோக்கல், அங்கே நம்ம உள்ளூர் கைவினை பொருட்கள், அப்புறம் நம்ம லோக்கலில் இருக்கக்கூடிய அந்த ரிசோர்ஸை வந்து ஊக்குவிக்கிற மாதிரி நம்மளுடைய ஐடியாஸ் இருக்கணும். தன்னிறைவு பெற்ற இந்தியா, ஆத்ம நிர்பார் பாரத் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? தன்னிறைவு பெறுவதற்கான ஒரு அமைப்பை நம்ம உருவாக்குறது, அதுக்கான சில டூல்ஸு, அதுக்கான சில சொல்யூஷன்ஸ், நம்மளை சுற்றி இருக்கக்கூடிய இடத்துல நம்ம நாட்டில் என்னென்ன பிரச்சனைகள் இருக்கோ அதே மாதிரி நம்ம சஸ்டைனபிலிட்டி, செல்ஃப் சஸ்டைனபிலிட்டி, நம்மளுக்கு தேவையான உற்பத்தியை நம்ம நாட்டிலேயே உற்பத்தி பண்ணுறதுக்கான சில தீர்வுகளை நம்ம மாணவர்கள் கொடுக்கணும். அப்புறம் உள்நாட்டு உற்பத்தி நம்ம ஏற்கனவே சொன்னாதான் ஸ்வதேசி, அதாவது சுயமாக நம்மளுடைய சிந்தனை இருக்கணும், அதாவது மேட் இன் இந்தியா அப்படின்னு இருக்கணும்னு நம்ம நாடு ஆசைப்படுது. எல்லா விஷயங்களிலுமே அதில் புதுமைகளை படைச்சிருக்கணும். வளமான இந்தியா, Samriddh Bharat, வளமை மற்றும் நிலையான வளர்ச்சிக்கான பாதைகளை உருவாக்குதல். ஸோ இந்த மாதிரி உள்ளூர் உற்பத்திக்கு குரல் கொடுக்கறது, தன்னிறைவு பெற்ற இந்தியா, உள்நாட்டு உற்பத்தி, வளமான இந்தியா, இந்த 4 கருப்பொருட்கள் தீமை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய ஐடியா சப்மிஷன் இருக்கணும். யாரெல்லாம் பங்கேற்பாளர்கள்னா மாணவர்கள் தான். இந்தியாவில் இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 1 கோடி மாணவர்களை இந்த போட்டிகள் மூலமாக இந்தியாவில் தேர்ந்தெடுக்க போகிறாங்க. 6லிருந்து 12ஆம் வகுப்பு படிக்கக்கூடிய அந்த மாணவர்கள் ஒரு குழுவிற்கு, அதாவது ஒரு டீமில் 5லேருந்து 7 மாணவர்கள் இருக்கலாம். எத்தனை டீம் இருக்கலாம்னா அதுக்கு வரம்பே கிடையாது, எவ்வளோ வேணாலும் இருக்கலாம். நம்ம ஸ்கூலில் நிறைய ஸ்ட்ரென்த் இருந்துச்சுன்னா நிறைய டீம்ஸை நீங்கள் அந்த ஐடியா க்ரியேஷனுக்காக உருவாக்கிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் டீம் க்ரியேட் பண்ணியாச்சு, ஒவ்வொரு டீமுக்கும் ஒரு ஐடியா இருக்குது அப்படின்னா அதை நம்ம எப்படி சப்மிட் பண்ணணும், ஐடியா சப்மிஷன் எப்படி இருக்கணும்னா அந்த 4 தீம், 4 கருப்பொருட்கள் சொன்னோம் இல்லையா, அது சார்ந்து தான் அந்த ஐடியா இருக்கணும். இது ஒரு வீடியோ ஃபார்மேட்டில் ஃபஸ்ட்டு நம்ம ப்ரொவைட் பண்ணணும். இந்த வீடியோ ஃபார்மேட் 2 நிமிஷத்துக்குள்ளே தான் அந்த காணொளி இருக்கணும். அதே மாதிரி ப்ரோட்டோடைப்னா ஒரு மாதிரி, நீங்கள் சொல்கிற ஐடியாவை நான் இப்படி தான் அதை கொண்டு வர போகிறேன்னு ஒரு சிறிய வடிவத்தில் நம்ம செஞ்சு காட்டுறது தான் ப்ரோட்டோடைப். அதையும் அந்த காணொலியில் சேர்த்து சமர்ப்பிக்கணும். ஸோ இதுக்கு சில டைம்லைன், கால அட்டவணை கொடுத்துருக்குறாங்க. எப்போ நம்ம பதிவினை செய்யணும்னா 23 செப்டம்பர் 2025லேருந்து 6 அக்டோபர் 2025க்குள்ளே நாம் ஸ்கூல் ரிஜிஸ்ட்ரேஷனையும் கைட் டீச்சர் யார் வந்து அந்த ஸ்கூலில் இது சார்ந்த வேலைகளை பார்க்க போகிறாங்களோ அந்த டீச்சரை நம்ம ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணணும். இது முதல் கட்டம். ரெண்டாவது கட்டம் என்னென்னா, நம்ம ஏற்கனவே ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் வந்து நாமினேட் பண்ணியிருப்போம். ஒவ்வொரு டீம், இந்த டீமில் இவ்வளோ பேர் இருக்காங்க, இவங்களுடைய ஐடியா அது, அந்த ஐடியாவை ப்ரோட்டோடைப்லாம் பண்ண சொல்லியிருந்தோம் இல்லையா? அந்த ப்ரோட்டோடைப்பை பேஸ் பண்ணி அந்த பள்ளியிலேயே போட்டிகளை நடத்தணும். என்னிலிருந்து நடத்தணும்னா அக்டோபர் 6 2025லேருந்து அக்டோபர் 12, 2025க்குள்ளே பள்ளி அளவில் போட்டிகள் நடத்தி அதிலிருந்து மாணவர்களை தேர்ந்தெடுக்கணும். அப்புறம் நேஷ்னல் அளவில் பார்த்திங்கன்னா 13 அக்டோபர் 2025இல் எல்லா மாணவர்களும் ஒரே நேரத்தில் நீங்கள் கண்டுபிடிச்ச அந்த புதுமைகள், அந்த ஐடியாஸை காணொலி மூலமாக, அதாவது அந்த வீடியோ கான்ஃபரன்ஸ் மூலமாக இந்தியாவில் இருக்கிற எல்லாருமே அதை பற்றி பேச போகிறோம். இது ஒரு மாஸாக நடக்க போகுது. ஸோ இந்த மாஸ் வீடியோ கான்ஃபரன்ஸ் நேஷ்னல் லெவலில் நடக்க போகுது இல்லையா, அது 13ஆம் தேதி நடக்க போகுது. இதுதான் மூணாவது கட்டம். 4 என்னென்னா, நீங்கள் செஞ்ச அந்த ஆக்டிவிட்டி, அந்த ப்ரோட்டோடைப், அதனுடைய விளக்கங்கள் எல்லாம் நீங்கள் செஞ்சதுக்கான புகைப்படங்கள் மற்றும் அந்த வீடியோ 2 மினிட்ஸ்க்குள்ளே வீடியோ இருக்கணும்னு சொன்னோம் இல்லையா, அதெல்லாம் அந்த போர்ட்டல், அந்த வெப்சைட்டில் 14 அக்டோபர் 2025 முதல் 31/10/2025 வரை நீங்கள் அந்த புகைப்படம், அதாவது ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸை வந்து அப்லோட் பண்ணணும். அஞ்சாவது கட்டம் என்னென்னா, சமர்ப்பிக்கப்பட்ட பதிவுகளை நிபுணர் குழுவால் மதிப்பாய்வு செய்தல். இதெல்லாம் பார்த்துட்டு ஒரு டீம் வந்து இந்த ஐடியாஸில் எது பெஸ்ட்டாக இருக்குன்னு செலக்ட் பண்ணுறது. இது நவம்பர் மாதத்தில் நடக்கும். வெற்றியாளர்களை அறிவிக்கிறதுன்றது டிசம்பர் மாதம் நடக்கும். ஸோ இவ்வளோ ஸ்டேஜையும் கடந்து வெற்றி பெறக்கூடிய அந்த மாணவருக்கு பரிசு தொகை எவ்வளோ தெரியுமா? 1 கோடி. இது எப்படி தேர்ந்தெடுக்க போகிறாங்கன்னா, டிஸ்ட்ரிக்ட் லெவலில், மாவட்ட அளவில் ஒரு 1000 பேரை வந்து வின்னர்ஸாக அறிவிக்க போகிறாங்க. அப்புறம் ஸ்டேட் லெவலில் ஒரு 100 வின்னர்ஸாக அறிவிக்க போகிறாங்க. அப்புறம் நேஷ்னல் லெவல், இந்தியா முழுக்கும் சேர்த்து ஒரு 10 வின்னர்ஸ், அந்த 10 வின்னருக்கும் ஒவ்வொருத்தருக்குமே 1 கோடி பரிசு தொகையாக வழங்க போகிறாங்க. ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு சிந்தனை போட்டி. இதில் எல்லா மாணவருமே கலந்துக்கணும். அதுக்கு நம்ம பள்ளியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்கள் கொஞ்சம் சப்போர்ட்டாக இருந்து அவங்களுடைய ஐடியாவை பில்ட் பண்ணுறதுக்கு உறுதுணையாக இருக்கணும்னு நாங்கள் கேட்டுக்கிறோம். இது சார்ந்து ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் அணுக வேண்டிய மின்னஞ்சல் முகவரி vbb.mic@aicte-india.org அப்படின்ற மெயில் ஐடியில் போயிட்டு உங்களுக்கான சந்தேகங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த வீடியோவை எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் டீச்சர்ஸுக்கும் தயவு செய்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ மாணவர்கள் அனைவரும் பங்கு பெறுவதற்கும் வெற்றி பெறுவதற்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி.